சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் பொது வேட்பாளர் வந்து போட்டியிடுறதிலிருந்து விலக வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு இது சம்பந்தமாக நான் சொல்லக்கூடிய உண்மையான கருத்து தமிழ் வேட்பாளர் வாபஸ் பெற வேண்டும் அல்லது விலத்தி கொள்ள வேண்டும் என்று சுமந்திரன் கூறியிருப்பது அது அவருடைய கருத்து அது அவருடைய விருப்பம் ஆனால் எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் அவருடைய சொல்லை கேட்டோ அல்லது வேறு யாருடைய சொல்லை கேட்டோ எங்களுடைய வேட்பாளரை வாபஸ் பெறுவதற்கு அல்லது அவர் விலத்தி கொள்வதற்கு நாங்கள் இது எந்த விதத்திலும் சம்மதிக்க மாட்டோம் அதை செய்யவும் மாட்டோம் முடிவெடு அவர் முதலில் கூறியிருந்தார் சமஸ்தியமைப்பை கூறக்கூடிய கட்சிக்குத்தான் தன்னுடைய ஆதரவு இருக்கும் என்று கூறியிருந்திருக்கின்றார் கூறுகின்றார் கூறியிருந்தார் ஆனால் நான் நைக்கையில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய விஞ்ஞாபனத்திலோ அல்லது மற்ற கட்சி எந்த கட்சியினுடைய விஞ்ஞாபனங்களிலுமோ தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வை அங்கு வைக்கப்படவில்லை இந்த தமிழ் பொது வேட்பாளரை தவிர வேறு எவருக்கு எவரையுமே அவர் முதல் கூறியதின்படி ஆதரிக்க முடியாது என்றால் அவர் கூறியதன்படி முழுமையாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை சமஷ்டி அமைப்பு தீர்வை பற்றியெல்லாம் தமிழ் பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனத்திலே தான் வருகின்றது வந்திருக்கு வரும் இன்றைக்கு வரும் ஆகவே அவர் அதையும் பார்த்துவிட்டு முடிவு எடுத்திருக்கலாம் ஆனால் அவர் அதற்கு முந்தைய அவசரப்பட்டு எடுத்துட்டார்னு தான் நினைக்கிறேன் மத்திய குழு கோரத்துடன் கூடியதில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தமிழர்ச்சி கட்சி ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றார்கள் இது உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கொஞ்சம் பாதிப்படைய வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை அந்த வகையில் அவர்கள் எடுத்திருக்கும் முடிவு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படும் போது மக்கள் அதற்குரிய பதிலை வழங்குவார்கள்